From our archives, the Billy Graham Classics.
பொதுவாக எல்லாரும் கோபப்படக்கூடியவர்கள். சின்னஞ்சிறு குழந்தைக்கு கூட கோபம் பொத்துக்கொண்டு வந்து விடுகிறது. சாப்பிடாமல் அடம் பிடிக்கிறது. சிறுவனுக்கும் கண்மூக்கு தெரியாமல் கோபம் வந்து விடுகிறது. குடும்பத்தினரை அவமானத்தில் ஆழ்த்தும் அளவுக்கு மனைவிக்கு கோபம் வரவு கடந்து பொங்கி விடுகிறது. அனைவருக்கும் தலைவலியை உண்டாக்கி விடுகிறது. கணவன் கோபத்தால் சீறி விழுகிறான். பசியெல்லாம் பஞ்சாய் பறக்கும் அளவுக்கு குடும்பத்திலுள்ள ஒவ்வொரு அங்கத்தினரும் கோபத்திற்கு இரையாகி விடுகின்றனர். இயற்கையாக கோபத்திற்கு விலக்கானவர்கள் யாருமே இல்லை என்று கூறிவிடலாம். கோபம் இதயத்தில் கொந்தளிப்பு உண்டாக்கும், குடும்பத்தில் சண்டையை உண்டாக்கும், சமூகத்தில் சச்சரவை உண்டாக்கும், நாட்டில் குழப்பத்தை உண்டாக்கும். கோபத்தால் சீரழிந்த குடும்பங்களுக்கு ஓர் அளவுண்டோ? அறிவு அடக்கத்தை இழந்து கோபத்திற்கு அடிமையாகும் பொழுது அலுவல் உறவுகளும் முறிந்து போகின்றன. கோபம் என்னும் கத்தி பொங்கும் சினம் என்னும் சாணைக்கல்லில் கூர்மையாக்கப்பட்டு எத்தனையோ நண்பர்களின் உறவை வெட்டி வீழ்த்தி விடுகிறது. பரிசுத்த வேதாகமம் கோபத்தை வெகுவாய் கண்டித்து கூறுகிறது. கோபம் பிறரை தாக்குகிறது, நொறுக்குகிறது, பழித்து விடுகிறது, பழி வாங்கி விடுகிறது, கொலை செய்து விடுகிறது. கோபத்தால் உடலும் உள்ளமும் ஊனமடைகின்றன. துப்பாக்கி சுடுவோனையும் கொல்ல வல்லது, சுடப்படுவோனையும் கொல்ல வல்லது. அதுபோல் கோபம் கோபப்படுவோனையும் கொல்ல வல்லது. கோபம் சேர்ந்தோரையும் அழித்துவிடும், அவரை சார்ந்தோரையும் அழித்து கொல்லும். கோபம் இவ்வுலகத்திற்கு வெகு வேதனையையும் வேறுபாட்டையும் அழிவையும் கொண்டு வந்துள்ளபடியால் தேவன் கோபத்தை வெகுவாய் வெறுக்கிறார். சங்கீதம் 37:8 நாம் வாசிக்கிறபடி, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கோபத்தை கண்டித்துள்ளார். கோபம் பாவம் பழி என்று பறைசாற்றியுள்ளார். மத்தேயு 5:22 இயேசுநாதர் இவ்வாறு கூறுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணனென்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். நீதிமொழிகள் 16:32 சாலமோன் ஞானியார் இப்படி சொல்லுகிறார், பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். யாக்கோபு 1:19 பரிசுத்த வேதாகமம் மீண்டும் கூறுகிறது, ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
மனிதனிலுள்ள மிருக சுபாவத்தை வெளிப்படுத்தும் கோபம் ஒரு கொடிய பாவமாகும். பலர் பார்வைக்கு வசீகரமாக தோன்றுகிறார்கள், கவர்ச்சிகரமாக காணப்படுகின்றனர், நம்முடைய அன்புக்குரியவர்களாக தோன்றுகின்றனர். ஆனால் அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டாலோ அவர்களை பார்க்க அவ்வளவு அருவருப்பாகி விடுகிறது. நாகரிகமற்ற காட்டுமிராண்டிகளைப் போல், வன விலங்குகளைப் போல், பகுத்தறிவற்றவர்களைப் போல் அம்மக்கள் மாறிவிடுகின்றனர். கட்டுக்கடுங்காமல் உணர்ச்சி வெள்ள பெருக்கெடுத்து அதிக இரத்த துடிப்பு ஏற்பட்டு உடல் நலமே சீரழிந்து விடுமென்று மருத்துவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஒரு மனிதன் உணர்ச்சி வயப்படும்போது அவனுடைய ஆற்றல் பெரிதும் விரயமாக்கப்படுகிறது. கோபம் கோபப்படுவோரை கொல்லக்கூடிய பாவமாகும். கோபம் மனிதனிலுள்ள மிருக உணர்ச்சியை வெளிப்படுத்துவதோடு கிறிஸ்தவ சாட்சியையும் கெடுத்து விடுகிறது. பேதுரு ரோம போர்ச்சேவகர்கள் மீது கோபம் கொண்டு வேலைக்காரனுடைய வலது காதற வெட்டின போது இயேசு கிறிஸ்து அவனுடைய கோப உணர்ச்சியை கடிந்து கொண்டு, உன் பட்டயத்தை திரும்ப அதின் உறையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள் என்றார். அநேக கிறிஸ்தவ சாட்சிகள் மாம்ச கோபத்தால் வலுவிழந்து போய் உள்ளன. தன்னை ஒரு சிறந்த கிறிஸ்தவள் என்று சொல்லிக்கொண்ட ஒரு பெண் தன்னுடைய கணவன் கிறிஸ்துவை கண்டுகொள்ள வேண்டுமே என்று அதிக அக்கறை கொண்டாள். தன்னுடைய குருவானவரை தன் கணவருடைய இரட்சிப்பை குறித்து பேசுமாறு செய்தாள். அக்குருவானவர் அந்த மனிதரிடம் அவனுடைய ஆத்தும இரட்சிப்பை குறித்து உரையாடிய பொழுது அவர் கூறியது குருவானவரை திடுக்கிட வைத்தது. போதகரே, மதப்பற்றற்றவன் நான் அல்ல. ஆனால் கிறிஸ்துவ மதம் என் மனைவியைப் போல என்னையும் கோபமுள்ளவனாக்குமானால் அம்மதம் எனக்கு வேண்டாம் என்றான். குருவானவர் அவனுடைய மனைவியை கண்டு நடந்ததை கூறினார். அப்பெண் தன்னுடைய கோப குணத்தால் தன்னுடைய கணவன் கிறிஸ்துவண்டை வராதபடி தடுக்கப்பட்டுள்ளான் என்பதை அறிந்து பெரிதும் மனம் வருந்தினாள். இருதயம் புண்பட்டாள். தன்னுடைய கோப சுபாவத்துக்காக மனக்கசந்து அழுந்து கிறிஸ்துவிடம் மன்னிப்பிற்காக கெஞ்சினாள். கிறிஸ்து தாமே தனக்கு பொறுமை குணத்தை கொடுத்தருளுமாறு கெஞ்சினாள். கிறிஸ்து தாமே அவளுக்கு சாந்த குணத்தை கொடுத்து உதவினார். பரிசுத்த ஆவியானவர் அவளுடைய கோப சுபாவத்தை கட்டுப்படுத்தி அதனை அடக்கி ஆண்டார். சில நாட்களுக்கு பின்னர் அவளுடைய கணவர் தூண்டில் போட்டு மீன் பிடிக்க வெளியே சென்றான். மீன் பிடித்த பின்னர் நீண்ட தூண்டில் கம்பை தன் தோளின் மேல் வைத்து கொண்டு அவன் வீடு நோக்கி சென்றான். அப்பொழுது அந்த நீண்ட தூண்டில் கம்பு பட்டு வீட்டிலுள்ள ஒரு விலை உயர்ந்த விளக்கு உடைந்தது. சுக்கல் சுக்கலாக சிதறி கீழே விழுந்தது. விளக்கு படாரென்று கீழே நொறுங்கி விழுந்த சத்தத்தை கேட்டு திகைத்து நின்ற கணவன் வழக்கப்படி தன் மனைவியிடமிருந்து வரும் கோப இடி ஓசையை எதிர்பார்த்தவனாய் அசைவற்று நின்றான். ஆனால் மனைவியிடமிருந்து கோப இடி ஓசை வராதது கண்டு வியப்புற்று அவள் முகத்தை உற்று நோக்கிய பொழுது அம்முகம் புன்முறுவல் பூத்து குலுங்க கண்டான். மனைவியின் முகத்தில் சாந்தம் தவழ்ந்தது. அமைதியும் அன்பும் பொறுமையும் பொங்கி வழிந்தன. வருந்த வேண்டாம், எந்த குடும்பத்திலும் விபத்து சாதாரணமாக நிகழக்கூடியதே, அதற்காக கவலைப்பட வேண்டாம் என்றாள். வழக்கப்படி நீ கோபப்பட மாட்டாயோ என்று கணவர் கேட்டார். நான் இனி கோபப்பட மாட்டேன். நான் இதுவரையும் உம்மிடம் கோபமாக நடந்து கொண்டதற்காக மிகவும் வருந்துகிறேன். மன்னிக்கவும். கிறிஸ்துவின் ஆவியானவர் எனக்கு சாந்தமாக என் இருதயத்தில் வாசம் பண்ணுகிறார். இனி நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்றாள். சில ஞாயிறுகள் கழிந்த பின்னர் அக்கணவர் சிறந்த கிறிஸ்தவனாக அத்திருச்சபையில் சேர்ந்து கிறிஸ்துவுக்கென்று சிறந்த திருத்தொண்டாற்றினார். அவருடைய மனைவியின் கோபம் என்னும் பாவம் நீங்கின உடனே அவளுடைய கிறிஸ்துவ சாட்சி புத்துயிர் உண்டாகிவிட்டது. கோபம் மனதை குழப்பி கலக்கிவிடுகிறது. மன அமைதியை சிதைத்து சின்னாபின்னமாக்கி விடுகிறது. கோபம் இருக்கிற இடத்தில் சமாதானம் இருக்க முடியாது. மன அமைதி நிலவ முடியாது. முக ரூபம் கூட மாறிப்போய்விடும். ஆதியாகமம் 4:6 கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது என்றார். ஒருவன் பொறுமையை இழக்கும்போது அவன் மற்ற நற்பண்புகளையும் இழந்துவிட நேரிடும். கோபத்தால் உன் முகப்பொலிவு அழிந்து போய்விடும். கோபத்தால் உன் புகழ் மங்கிவிடும். கோபத்தால் உன் நல்வாழ்வு போய்விடும். கோபத்தால் உன் கிறிஸ்துவ சாட்சி சீரழிந்துவிடும். கோபம் கொலைக்கு மூலமாகும். காயின் ஆபேலை கொலை செய்யும் முன் அவன் மீது கோபம் கொண்டான், எரிச்சல் அடைந்தான். கோபம் துப்பாக்கியில் குண்டு வைக்கிறது. கோபம் பழிக்கு கத்தியை தீட்டுகிறது. கோபம் ஈட்டி முனைக்கு விஷம் ஊட்டுகிறது. கோபம் உயிரை குடித்து விடுகிறது. கோபம் குடும்பத்தை கெடுத்து விடுகிறது. கோபம் நாட்டை அழித்து விடுகிறது. கோபம் வாழ்க்கையை பாழாக்கி விடுகிறது. கோபம் அனைவரையும் கொல்லும் ஒரு கொடிய பாவம். அனாவசியமான, அநியாய, அர்த்தமற்ற, வீணான, நியாயமற்ற, குற்றமுள்ள கோபத்தையே இங்கு குறிப்பிடுகிறோம். இக்கோபம் சுத்த மனசாட்சிக்கு விரோதமானது. குற்றமற்றவர்களை அநியாயமாய் தாக்குகிறது. பகையையும் வன்மத்தையும் மூட்டி விடுகிறது. குடும்பத்திலும் சமூகத்திலும் சண்டை சச்சரவுகளை எழுப்பிவிடுகிறது. இத்தகைய அநியாய கோபத்தை ஆண்டவர் வெறுத்து தள்ளுகிறார். நம்மில் பலர் கோபம் என்னும் கொடிய பாவத்துக்கு ஆளாகி இருக்கிறோம், அடிமையாகி இருக்கிறோம். இது நம்முடைய இயற்கை சுபாவம் என்றும், நம்முடைய பலவீனம் என்றும், நம்முடைய பெற்றோரிடமிருந்து பெற்றுக்கொண்ட பிறவி குணம் என்றும் சாக்குப்போக்கு சொல்லிவிடுகிறோம். இது ஒரு பலவீனம் அன்று, அது ஒரு பாவமாகும், கொடிய பாவமாகும். நம்மையும் பிறரையும் கொல்லக்கூடிய கொடிய பாவமாகும். நமது கோபத்தால் பரிசுத்த ஆவியானவரை பெரிதும் துக்கப்படுத்தி விடுகிறோம். ஆண்டவர் கோபத்தை அருவருக்கிறார். கோபம் பாவமானால் அப்பாவத்தை போக்குவது எப்படி? கோபத்தின் மீது நமக்கு வெற்றி கிடைக்காதா? கிறிஸ்து இதற்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவரா? அவர் நமக்கு உதவி செய்வாரா?
கலிலேய கடல் கடும் புயலால் சீற்றம் கொண்டு பொங்கி எழுந்தபோது அதனை அடக்கி அமைதியுற செய்தவர் நம்முடைய சீற்றத்தையும் கோபத்தையும் அடக்கி நாம் அமைதியோடும் பொறுமையோடும் அன்போடும் வாழ செய்வதற்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் எல்லாம் வல்ல இறைவன். கோபத்தை அடக்க வேண்டிய அவசியம் இல்லாவிட்டால் ஆண்டவர் சங்கீதம் 37:8 கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம் என்று கூறியிருக்க மாட்டார். மனிதன் சாந்தமாய் பொறுமையாய் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாந்த சொரூபியாய் இருக்கிறார். அவர் அன்பின் வடிவம். அவர் சமாதான பிரபு. அவர் தம்மிடம் வேண்டுவோருக்கு கோபத்தின் மீது வெற்றி தர வல்லவராயிருக்கிறார். கோபத்தின் மீது வெற்றி அடைவது எப்படி? முதலாவது, கோபம் ஒரு கொடிய பாவம் என்பதை உணர வேண்டும். கோபம் குடியிருக்குமிடம் பாழாய் போய்விடும் என்பதை அறிய வேண்டும். கோபத்தை ஒரு சிறிய பலவீனம்தான் என்று கருதுவது தவறு. அல்லது கோபம் எனது பெற்றோரிடமிருந்து நான் சுதந்திரித்து கொண்ட பிறவி குணம் என்று பாவத்தையும் பழியையும் நமது பெற்றோர் தலையில் சுமத்திவிட்டு நான் கோபப்பட்டு கொண்டிருப்பதும் பாவமாகும். அல்லது எப்பொழுதாவது எல்லாரும் கோபப்படத்தானே செய்கிறார்கள், நானும் ஏதோ வேளா வேளையில் வெகுண்டு விடுவதால் அதனால் என்ன குடிமுழுகி போய்விடுகிறது என்று சாக்குப்போக்கு சொல்லி கோபத்தின் பயங்கரத்தை உணராது வாழ்வது பெரும் பாவமாகும். கோபம் கடவுளுக்கு விரோதமான கொடிய பாவம் என்பதை மறவாது அப்பயங்கர பாவத்திற்காக மனஸ்தாபப்பட்டு கோபத்தின் மீது வெற்றி கொள்வதற்கு விருப்பம் கொள்வதே முதற்படியாகும். இரண்டாவது, கோபம் என்னும் கொடிய பாவத்தை தயவாக மன்னித்தருளுமாறு அப்பாவத்தை கிறிஸ்துவிடம் அறிக்கை செய்ய வேண்டும். தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணனென்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியுள்ளார். கோபம் நம்மை இம்மையில் எரித்து பாழாக்குவது மட்டும் அல்லாமல் மறுமையில் எரி நரகத்தில் தள்ளிவிடும் என்னும் சத்தியத்தை மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். அக்கொடிய பாவத்தின் அகோரத்தை உணர்ந்தவர்களாய் நொறுங்குண்ட இருதயத்தோடும் மனஸ்தாப கண்ணீரோடும் கிறிஸ்துவின் பாதத்தில் விழுந்து பாவ மன்னிப்பிற்காகவும் அப்பாவ விடுதலைக்காகவும் கெஞ்சி மன்றாட வேண்டும். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். கோபம் என்னும் பாவத்தை நாம் கிறிஸ்துவிடம் அறிக்கையிடும் போது அவர் அப்பாவத்தை மன்னித்து கோபத்தை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறார். அது மட்டுமல்ல, சாந்த சொரூபியாகிய அவர் நமக்கு சாந்த குணத்தை கொடுத்தருளுகிறார். முன்பு முன் கோபத்தால் எத்தனையோ மனிதரையும் குடும்பங்களையும் நாசமாக்கிய நாம் இப்பொழுது நமது பொறுமை குணத்தால் எத்தனையோ மனிதரையும் குடும்பங்களையும் வாழ வைக்கிறோம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்.
பேதுரு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறும் முன் வெகுண்டார், வெட்டினார், மறுதலித்தார். ஆனால் அவர் கிறிஸ்துவின் ஆவியை பெந்தகோஸ்தே நாளிலே பெற்றதிலிருந்து மீண்டும் ஒரு தடவையாவது அவர் நியாயமில்லாமல் கோபித்ததில்லை. கிறிஸ்துவை அவர் அதன் பின் மறுதலித்ததும் இல்லை. அவருடைய நாவு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினது. அவருடைய கை அநேகரை கிறிஸ்துவண்டை கூட்டி சேர்த்தது. அவருடைய கால் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக நாடெங்கும் சுற்றித் திரிந்தது. கிறிஸ்துவில் அன்பு கூர்ந்து கிறிஸ்துவுக்காகவே வாழ்ந்து கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாய் மரித்து அநேக ஆத்துமாக்களை நித்திய பேரின்பத்திற்குள் வழிநடத்தும் கிறிஸ்துவின் கருவியாக அவர் திகழ்ந்தார். கிறிஸ்து இயேசுவால் ரட்சிக்கப்பட்டது பேதுருவை பலவீனப்படுத்திவிடவில்லை, உறுதியும் வல்லமையும் நிறைந்தவராகவே மாற்றிற்று. நீயும் சாந்த குணமுள்ளவனாகலாம். தேவ ஆவியினால் ஆளப்படுவதே சாந்தம். உனக்கும் கோபத்தின் மேல் வெற்றி வேண்டுமா? கோபத்திலிருந்து விடுதலை வேண்டுமா? நீ சாந்த சீலனாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக வாழ விரும்புகிறாயா? அதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. உன்னை முற்றிலுமாய் கிறிஸ்துவிடம் ஒப்புவித்து விடு. அவரே உன் இருதயத்தில் நின்று சாந்தமாக, சமாதானமாக, அன்பாக பொங்கி வழிவார். நியாயமாக நீதிக்காக படவேண்டிய கோபம் ஒன்று உண்டு என்று சத்திய வேதாகமத்தில் காண்கிறோம். பாவத்தை கண்டு, ஒழுக்கக்கேட்டை கண்டு, அநியாயத்தை கண்டு, அசுத்தத்தை கண்டு நாம் வெகுண்டு எரிச்சலாகாது அவற்றை கண் சாடையாய் விட்டுவிடக் கூடாது. தீச்செயல்களை கண்டு சினந்து எரிச்சலாகாவிட்டால் அப்பாவ பழி நம் தலைமேல் விழுமன்றோ? ஆகவே தேவன் அங்கீகரிக்கக்கூடியதும் நியாயமானதுமான கோபம் ஒன்றுண்டு. நமது பத்திரிகைகளிலும் புஸ்தகங்களிலும் படக்காட்சிகளிலும் காணப்படும் அசுத்த ஆபாசங்களை பார்த்து நாம் பொறுத்து கொண்டிராமல் எச்சரித்து அகற்றுவதற்கு ஆவண செய்ய வேண்டும். பட்டணங்களிலும் தெருக்களிலும் வீடுகளிலும் நிறுவனங்களிலும் காணப்படும் அட்டூழியங்களை நாம் கசந்து கொண்டு எச்சரித்து அவற்றை பூண்டோடு ஒழிக்க முயல வேண்டும். பாவத்தை பாவமென்று எச்சரிப்பது கிறிஸ்தவனது கடமையாகும். மூன்றாவது நியாயமான தேவ கோபத்தை பற்றி படிக்கிறோம். ரோமர் 1:18 கூறுகிறபடி, சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்திற்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் பரிசுத்த வேதாகமம் கொலோசெயர் 3:6 இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும் என்று கூறியுள்ளார். தேவன் பரிசுத்தமுள்ளவர், நீதி நியாயமுள்ளவர். அசுத்தத்தை பார்க்க முடியாதபடி அவருடைய கண்கள் அவ்வளவு பரிசுத்தமாய் இருக்கின்றன. அசுத்தம் எதிர்படுமிடத்து அவருடைய பரிசுத்தம் அந்த அசுத்தத்தை பார்க்க முடியாதபடி கோபப்படுகிறது. அவர் பாவத்தின் மீது கோபம் கொள்கிறார். பாவம் அவருக்கு ஒரு காலும் பிடிக்காது. பாவம் அவருக்கு அருவருப்பு. பாவிகள் தங்கள் பாவத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டு அவற்றை விட்டு திரும்பி தம் பாவத்திற்காக சிலுவையில் அறையுண்ட இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும்போது தேவ கோபாக்கினைக்குள்ளானவர்களாய் இருக்கிறார்கள். கிறிஸ்து இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத பாவிகளுக்கு விரோதமாய் தேவ கோபாக்கினை பற்றி எரிய போகும் நியாய தீர்ப்பு நாள் வருகிறது. அவரை நீ விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவர் உனக்கு விரோதமாக என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போகுங்கள் என்பார். ஆமேன்.
Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.